ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாய் ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணுது. அதனால் இன்றைக்கி கடல மாவு இருக்குது, போண்டா செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நாளாச்சு போண்டா அப்படின்ட்டு போண்டாவுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். வேணுன்ற அளவுக்கு வெங்காயத்தை நறுக்கிக்கலாம். காரத்துக்கு ஏற்றளவு நல்லா கொஞ்சம் நல்லா சொல்ல காரசாரமாக மிளகாய் நறுக்கி எடுத்துக்கலாம். நம்ம வெங்காயம் நறுக்கியாச்சு. சட்டுன்னு நறுக்கின வெங்காயத்தை சேர்த்திடலாம். இதில் வெங்காயம் அரிஞ்சாச்சு, மிளகாயும் அரிஞ்சிற வேலை முடிஞ்சது. நல்லா வாசனைக்கு கருவேப்பிலை சும்மா அப்படி கையில் பிச்சு போட்டுக்கலாம். நல்லா வாசனைக்கு கொத்தமல்லி தழை தூவிடலாம். தேவைக்கு உப்பு, கொஞ்சமாக இட்லி சோடா சேர்த்திட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். தேவைக்கு கடல மாவு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக இருந்தால் போண்டா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நல்லா முருங்கைக்கீரை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும், சத்துக்கள் அதிகமானதும் கூட முருங்கைக்கீரை. அதனால் முருங்கைக்கீரை சேர்த்திக்கலாம். எங்கள் வீட்டு முருங்கை மரம் தான். அப்படி சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. எண்ணெய் நல்லா சூடேறி இருக்குது, போட்டு பொரிச்சிடலாம். நல்லா எண்ணெய் சூடேறின உடனே மாவில் கை ஈரம் பண்ணிக்கோங்க. ஈரம் பண்ணிட்டு உங்களுக்கு வேணுன்ற சைஸுக்கு பொரிச்சு எடுத்துருங்க. முருங்கைக்கீரை சேர்த்திருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை போண்டா இன்னும் சாப்பிட்டது இந்த அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள். வேணுன்ற சைஸுக்கு க்ளீனாக போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் கரண்டி போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். கரண்டி போட்டாங்கன்னா லாஸ்ட் டைம் போட்டது வந்து உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் அது நல்லா வேக விடலாம். இந்த மாதிரி கலர் திரும்பின பிறகு கரண்டி சேர்த்திக்கலாம். நல்லா திருப்பிட்டு திருப்பிட்டு வேக வைக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலர் செவக்க விடுங்க. நல்லா திருப்பிட்டு திருப்பிட்டு வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி டீ டைம் ஸ்நாக்ஸு போண்டா, முருங்கைக்கீரை போண்டா ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நல்லா கலர் திரும்பினோடனே எடுத்துடலாம். Bonda ready. Tea time bonda ready friends. நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை சமைங்க, ருசிங்க. மாமா வெளியே வேலை செஞ்சுங்கிறாங்க, கொண்டு போய் கொடுக்கலாம். என்னோடய ஸ்டைலில் போண்டா ரெடி ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போய் கொடுத்துட்டு ருசி எப்படி இருக்குதுன்னு அவங்கக்கிட்டே கேட்கலாம்.
மாமா கஷ்டப்பட்டு வேலை செய்கிற போண்டா சமைச்சிருக்கேன்.
போண்டா சமைச்சு ஹாய்.
கை கழுவி வந்துடும்.
டபுள் தண்ணி.
இந்தாங்க, சாப்பிட்டு சொல்லுங்க.
ஆ, நல்லா இருக்கு.
Okay, bye bye.
பாய்.